நான் அழகான பொண்ணு தான், எனக்கேத்த கண்ணுதான். அழகான பொண்ணுதான், எனக்கேத்த கண்ணுதான். என்கிட்ட இருப்பதெல்லாம் ஆனா ஒண்ணுதான்.
ஏங்க மத்தளக்காரு கொடல்காரண்ணா
ஏமா
ஏமா ஏசாமி
வாங்கிங்க. ஏங்க என்னுடைய அரண்மனைக்கு வீட்டு வேலைக்கு பெண் தேவைன்னு சொல்லி கேட்டிருந்தேன்ல, அட்வான்ஸ் 3000 வாங்கிட்டு போய் என்ன பண்ணீங்க?
ஆமா.
அவத்தான் இறங்கி அப்படி என்னத்தான் பண்ணுவேன்?
சொல்லு. என்ன பாவம் பட்டாத பாடு பட்டுக்கிட்டு வந்திருக்கிறான்.
வர வர மாமியா கடந்து போனாலும் அப்படி அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
ஏமா ஆ நெல்ல இருக்கலாம், இப்போ மிஷின் வந்துருச்சுமா, நாமெல்லாம் இருக்க வேண்டியதில்லை.
ஏங்க நல்லா இருக்கிறீங்களா? அப்படியா, நல்லா இருக்கிறீங்களா?
ஆமா நல்லா இருக்கிறேன்.
சரி, என்னுடைய அரண்மனைக்கு வீட்டு வேலைக்கு பெண் தேவைன்னு சொல்லி கேட்டிருந்தேன்ல, 3000 அட்வான்ஸ் வாங்கிட்டு போனீங்கல்ல, என்ன பண்ணீங்க?
ஆ ஆமா வாங்கிட்டு போனேன்.
அந்த அட்வான்ஸ் எடுத்து வைங்க.
என்ன பண்ணிக்கு
இல்லைங்கம்மா, நீ பணம் கொடுத்தல, உனக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன்.
ஆமா சரி.
அதனால உனக்கு வெளிநாட்டில் போய் உனக்கு அழகான பொண்ணு ஒன்று கூட்டி வந்துருக்கிறேன்.
உன் அழகான பொண்ணு வீட்டு வேலையில நல்லா செய்வாளா?
ஆமா. என்ன எள்ளுன்னா எல்லையா இருப்பா, எள்ளு எள்ளு எள்ளுன்னா எண்ணெய் நிற்பா.
என்னன்னா என்னைய எள்ளுன்னா என்னைய நிப்பா.
ஆமா.
ஏங்க அழகா இருப்பாளா?
ஆ நீ எல்லாம் எதுக்கு மாவு அழகு?
என்னோட அழகெல்லாம் எதுக்கா?
உன்னை விட வசந்த அழகு.
என்னை விட அழகி.
ஆமா.
சரி,
அதனால வேலை வெட்டி நீ சொன்னீங்கன்னா நான் அருமையாக செய்யும் வேலை.
சாமானமெல்லாம் நல்லா கழுவி கமுத்துவாளா?
அதெல்லாம் நீ சொல்ல வேண்டியது சுத்த பத்தமாக கழுவிப்படும். ம்
நல்லா பேசுவா.
நல்லா பேசும்.
நடுசா இருப்பான்.
சரி,
அப்போ அனுப்பிவிட்றேன் இருங்க.
போய் உக்காருங்க, நான் போய் பாக்குறேன்.
ஆ கண்ணே, மகாராணி அம்மா
அப்பா
கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட போக சொல்லு.
வந்திருக்குது, நல்லா சிரிச்சு கலையா சீதேவியோட போய் பாரு அந்த அம்மா.
சரிப்பா. ஆ அப்பா வேலை கிடைக்குமில்ல?
ஆ வேலை என்னை நம்பி போம்மா, அருமையான வேலை அந்த அம்மா தரேன்.
ஆ சரிப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தாளமெல்லாம் அங்கேயே இருந்து படுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
எப்படி போகணும்?
சிரிச்ச கலையா
எப்படி இப்போ சிரிக்கணும்னு பாருப்பா.
என்ன
சரிப்பா, நான் போகிறேன்ப்பா.
போய் பாக்கட்டுங்களா?
பாருமா.
ஓ ஐயா, ஏங்க மத்தாளுக்காரண்ணா, எங்க வீட்டு வேலைக்கு அரண்மனைக்கு அழகான பொண்ணு கூட்டறேன்னு சொன்னீங்களே, இப்படி சுடுகாட்டுல வெந்து வேவாத பணத்தை கூட நிறுத்தி இருக்கிறீங்களாண்ணா?
ஆ ஆ வேலையெல்லாம் அருமையாக செய்யும்.
அடியே ஓட்ட கொலாச்சு ஆறடி சுடுகாட்டில் வேவாது போனோன்னே.
யாரடி சொன்னேன்? அடி உன்னை தாண்டி மானங்கட்டவளை, உன்னை தாண்டி
யாரடி சொன்ன? யாரடி சொன்ன? மானகட்ட யாரடி சொன்ன?
அப்படி விளக்குமா தெரிச்சு வேற பிரச்சனை தேவடியா முண்டை.
ஏய் ஓடி பொங்க சோத்துக்கு நம்ம முருங்கால் பூஜை
ஐயோ ஐயோ,
உங்க ஜோத்துக்கோ.
சோறு பருப்பு குழம்பு போட்டாங்க. அது பத்தாயிரம் பொங்க சோத்து கூட்டிட்டு போறான், பூச்சேரி கூட்டிட்டு போறான்.
நானா மூஞ்ச பாரு, மோகரி பாரு, அடி சளிமுக்கி.
தென்னந்தோப்புக்கு ஆறு சளி மூக்கி, ஆறு சளி மூக்கி.
நீ தாண்டி, அடி நீத்தா
அடி போடி, உன் பிரச்சனை மாறலாம். 1 லட்சம் கொடுத்து அதுக்கு மேல 5000 கொடுத்தாலும் 30 வருஷம் தவறுந்தாலும் என் மூத்திரம் கூட பார்க்க முடியாது. நீ பார்க்க முடியாது. என்ன நான் தங்கு டிங்கு மாதிரி அப்படி வெச்சு சேர்த்து விட்டு போயிருங்க. ஆறடி போனேன், ஆறடி சளி பூச்சிங்க. ஆறு சொன்னேன் அடி, நான் ஆறடி சொன்னேன், ஆறு சொன்னேன்.
ஏன் இப்படி அழிஞ்சு போற?
மருகாதி கொடுத்த மருகாதி.
அரிய மிளகா துளிர் நினைச்சா, அரிய மிளகா துளிர் நினைச்சா, ஆறு ரெண்டு மிளகா அப்படி ஜந்தனக்கா போட்டுச்சான்.
அடியே விடுக்காத போடுறவள பாருடாப்பா, விடுக்காத போடுறவள பாடுறாப்பா. பொம்பளையா மோதக்காரியா. நேத்து வந்தாலும் குடி இடி.
இவன் சுந்தரி சொரக்காருக்கு போனாளா, சுந்தரி சொரக்காருக்கு போனாளா, பந்தல் அப்படி பரப்பிக்கிட்டு விழுந்துச்சான்.
இந்த உத்தமி உத்தமி ஊர் விட்டு போனாலும் இந்த வேப்ப மரத்தூர் பசங்க பூரா கோபுரம் தவிர்த்துட்டு போறனியே போனாங்களாம். என்னத்துக்கு போயிருப்பாங்க ஐயா கோபுரம் தவிர்த்துட்டு?
இவன் பொலட்டி பொங்க வச்சாலா, பொலட்டி பொங்க வச்சாலா பிள்ளையார் அப்படி பொச்சு திருப்பிக்கிச்சான்.
அடியே சாமி, ஏட்டு நிக்கிற சந்தையில பேடு கடிக்குதுவாங்களாம் கொண்டையில.
அடி சேலத்துக்கும் செவ்வாப்பேட்டைக்கு சின்ன நடக்காரி, அடி சேலத்துக்கும் செவ்வாப்பேட்டைக்கு சின்ன நடக்காரி, இவன் மாறில்லாத பிள்ளை பெத்தாலும் மகா கெட்டிக்காரி.
அருப்பருப்பா அருப்பருப்பா அப்பைய பொண்டாட்டி, அருப்பருப்பா அருப்பருப்பா அப்பைய பொண்டாட்டி, இவன் சூத்த நோண்டி பொங்க வச்சா சுப்பைய பொண்டாட்டி. உருவனு
விளக்கு மாத்த அடிச்சு போடுவாமா.
ஆத்திர போதா தண்ணி பாத்திரம்ல குடிக்குதா பண்ணி.
ஆரடி சொன்ன பண்ணின்னு ஏண்டி விளக்கு மாத்திர அடிச்சு உனக்கு வேற பேர் வச்சிருவேன். மூஞ்ச பாரு, மொவரை பாரு. எங்கடி ஒரு அவையத்தை காணோம்?
அது கோழி பேய் கேளு அவயம்.
அடியே எங்க இன்னொரு கும்பஸ்தானத்தை காணோம்?
ஆ கோயில் கும்பாச்சாங்க முடிச்சு நீ 15 வருஷம் ஆகுதுடி.
ஏய் இன்னொரு மார்பு எங்கடி மார்பு?
ஆமாடி, இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு மாறுப்பூ 300 ரூபாய்க்கு போயிடுச்சுடி. ஒரு மாறுப்பூ 300 ஏற்றிக்கிட்டாங்க தாயாளிங்க. இந்த 2 நாளையில் விற்றுக்கிட்டா தான் அப்புறம் இருப்பாங்க.
ஏ அது இல்ல, இங்க வா.
ஆ ஆ குழந்தைங்க தான் என்ன எடுத்து கொடுப்பாங்க ஐயா? எங்க இன்னொருத்தரங்க கேளு,
குழந்தைங்களை தான் என்னத்தை கொடுப்பேன்?
செருப்பு எடுத்து கொடுப்பேன்.
அடி ஏண்டி மிலா அழியாம தெரியற தேவடியால.
என்ன அப்படி சொல்றப்ப?
காதல போய் குச்சி குச்சின்னு சொல்லுமா.
ஓ, ஒரு முளையை காணுங்கறியா? அப்படி கேட்டு தொலைடாட்டி ஜனங்களுக்கு தெரியட்டும். வந்து என்ன மார்புங்கிறான், கும்பத்தனங்கிறான், இப்படி புரியாது கேட்டா எனக்கு நாடி தெரியும். வா சாமி, இப்படி நெல்லு.
ஏன்
அந்த ஒரு மலைக்கு காரணம் சொல்றேன்.
என்னது?
எங்க வீட்டுக்காரனுக்கு பண்ணிக்கிறீங்கன்னா நம்ம உயிர்.
சரி தள்ளி நில கருமாந்திரம் நாத்தடிக்குது.
ஏண்டி
என்னத்தை போட்டு குளிச்சுட்டு அந்த கருமாந்திரத்தை?
போன தை மாசம் தாண்டி அம்மனை சோப்பு போட்டு ஊத்தினேன். ஆடி
இந்த கனகாம்பரம் வாங்கி எத்தனை வருஷம் ஆகுது?
அது எத்தனை வருஷமா ஆச்சு? அது
சரி, உடம்புக்கு என்ன போடுவேன்? சோப்பு.
உடம்புக்கு அம்மனை சோப்பு போடுவேன்.
தலைக்கு ஆமாடி குட்டி, என்னத்தான் தேய்க்கிறது இந்த முடிக்கு?
போடுவேன்.
சரி, முகத்துக்கு என்னத்த போடுவேன்?
ஆ மூஞ்சிக்கு பேரண ஓலி போடுவேன்.
ஆறடி.
அது பேரன் ஓலி.
அப்படியா?
அப்படியே என் வீட்டுக்காரனுக்கு பன்னிக்கறினா நம்ம உயிர்.
ஏ சரி.
இன்னைக்கு தான் கம்ப்யூட்டர் தராசு வச்சுட்டு 100 கிராம் 50 கிராம் கணக்கு போட்டுட்டு வியாபாரம் பண்ணுறாங்க.
ஆ உண்மைதான்.
நாங்கள் படித்த காலத்தில் அப்போல்லாம் தராசும் இல்லை, கம்ப்யூட்டரும் இல்லை, எந்த வெங்காயமும் கிடையாது.
ஏ சரி.
நல்லா பெரிய பன்னியாக போடுவாங்க சந்தையில்.
ஏ ஏ ஏ
பெரிய பன்னியாக போட்டு ஒரு பன்னி 30 கூறு 40 கூறு கூறு தான் அப்போ கட்டுவாங்க.
ம்
இன்னைக்கு ஆட்டம் கிலோ 300 400 கிடையாது.
சரி.
5 ரூபாய் கொடுத்தா ஒரு கூறு கறி அள்ளி போட்டுட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம்.
ம்
அப்படி வீட்டுக்காரன் பன்னி கறினா நம்ம உயிரடி.
ஆ
10 ரூபாய் கொடுத்து ஞாயிற்றுக்கிழமை கண்டா சந்தைக்கு போயிட்டோன்னு என்னை அனுப்பிவிடுவான்.
ம் என்ன பண்ணுவேன்?
நான் போய் என்ன பண்ணுவேன், குழம்புக்கு செலவு, சாப்பாட்டுக்கெல்லாம் செலவு பண்ணிக்குவேன்.
ம்
அப்போ மார்க் கூட தானே, பை எதுவும் கிடையாது.
அதான் கூட பெரிய கூட.
நடந்து தான் போகணும்.
ஆ சரி.
மார்க் கூட எடுத்துகிட்டு போய் சந்தையை நல்லா செலவு பண்ணிக்கிட்டு சாயந்தரம் பார்ப்பேன்.
ஆ ம் ம் ஆ
வீட்டுக்கு புறப்படக்குள்ள காசு கம்மியாக இருக்கும். ஒரு கூறு எடுத்தால் அதுக்கு பத்தாது, அவனே தின்னுக்குனா எனக்கு கொடுக்க மாட்டான்.
சரி.
2 கூறு கறி எடுக்கணும், கையில் காசு கம்மியாக இருக்குது.
ஆ ஆ ஆ சரி.
என்ன பண்ணுறதுன்னுட்டு இப்படி கடைக்காரனுங்கிட்ட போய் 5 ரூபா காசு எடுத்து அவர் கையில் கொடுத்துட்டு, அண்ணா எனக்கு ஒரு கூறு கறி கொடுண்ணா அப்படிம்பேன்.
ஆ ஆ
பாப்பா நீ அள்ளி போட்டுட்டு போ சாமி, அப்படி எந்த கூறு வேணுமா நீ அள்ளி போட்டுட்டு போ அப்படிம்பாரு.
எது எது வேணுமா உனக்கு?
சரி.
30 40 கூறு இருக்கும்.
ஆ
நான் அப்படி கீழே குமியுவேன். குமிஞ்சு என்ன பண்ணுவேன், எனக்கு அந்த கூறு வேணும், எனக்கு இந்த கூறு வேணும், எனக்கு அந்த கூறு வேணும், அண்ணா எனக்கு இந்த கூறு வேணும் அப்படின்னு 2 சொல்லிட்டு சொல்லிட்டு அடிப்பேன்.
என்ன பண்ணுவ? ஐயோ. ஆ
என் 4 கூறு ஒன்றா சேர்ந்துக்கும்.
சரி.
நான் என்ன பண்ணுவேன், அவன் அந்தாண்ட திரும்பிட்டு இருக்கிற சமயத்தில் ரவுக்கு நல்லி எல்லா கூரையும் போட்டு வீட்டுக்கு வந்துடுவேன்.
என்ன பண்ணுவேன்? ஆ சரி.
60 கூறு கட்டணும், 54 கூறு தான் விற்றோம், இன்னும் 4 கூரை காணுமேனு அவன் கணக்கு வச்சுக்கிட்டான்.
ஆ ஆ
மொதல் வாரம்.
சரி.
ரெண்டாவது வாரம் போனேன், எல்லா சந்தை செலவு பண்ணிக்கிட்டு 5 ரூபாய் கொண்டு போய் கறி கடைக்காரன்ட்ட கொடுத்துட்டு ஒரு கூறு எடுத்துக்கிறேன் நான்.
ம் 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 ம்
உனக்கு எந்த கூறு விருப்பமா எடுத்துக்க சாமி அப்படின்னா, எனக்கு அந்த கூறு வேணும், எனக்கு இந்த கூறு வேணும், எனக்கு அந்த கூறு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்ச பாரு.
ஆ சரி. ம் ஆ ஆ
அப்படி அள்ளி கூடையில் போட்ட பாரு.
ம்
போன வாரம் 3 கூறு குறைஞ்சதுக்கு இவத்தான் காரணம் அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டான்.
ஆ நினைச்சி
லப்புன்னு எட்டத்தை பிடிச்சா மாதிரி ஒரு முளைய வறுக்கணும் சூரிய நேரத்துக்கு கூரையில் வச்சுட்டான்.
அதை அறுத்துடக்கூடாது. ஏ சரி கருமாந்திரத்தை அதை அறுத்துடக்கூடாது, உன் தலையறுத்து கொண்டிருக்கணும் அன்னைக்கு.
முளைய அறுத்து பண்டிகை கடைக்காரன் கூரையில் வச்சு விட்டான்.
நீனும் ஒரு பொம்பளை அடி மானம் கட்டவள.
ஏண்டி
ஆளை பாரு, மூஞ்ச பாரு, சீலத்துக்கு முன்ன மேல போடு.
அடே சொன்னா போட்டு போறடி போடிப்பு முன்னாடி
போடி உன் சேலையை கொண்டுக்கிட்ட
போட்டு என்ன அடிப்ப?
செத்து போயிரு. உன் அளவுக்கு யாரு கை கொடுக்கறது?
ஆறு
சீலையை தூக்கி
கரண்ட் பிடிச்சுனா குழாயில புகை வந்துடும்.
வாய பாரு அவளுக்கு.
கரண்ட் பிடிக்கும்னு சொல்ல மாட்டா.
சீலை தூக்கி முன்னாடி இருக்கிற ரெண்டு சனத்தை மூடு பார்க்கலாம்.
ஏய் பாவம், ஏன்டி வீடியோ எடுக்கிறவரை எடுத்து பண்ணிட்டு இருக்கிற?
அட சடத்தை மூடி விட்டேன்,
ஏ பயந்து காய்ச்சல் வந்துட போகுது.
சடத்தை மூடி விட்டேன்.
சீலி நல்லா பொம்பளை தானே கருமாந்திரம் முடிச்சால மொவரையும் வவத்தையும் அவன் கையையும் காலையும் பாரு.
ஆ
சீலி நல்லா உருட்டி கட்டிட்டியே.
ஏய் என்ன வந்ததுன்னு அண்ணா என் சேவலி அவ்வளோ கேவலம் பேசுறீங்க?
ஏய்
என்னடி என் சேலியை பற்றி எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறீங்க?
அதையே எடுத்து வாயில் வச்சு தைச்சு விட்டாங்களாட்டுங்க உனக்கு இன்னைக்கு.
ஏய் இது என்ன வேலை?
இதா இது ஒரு 3000 ரூபா.
ஆ இந்த சாய்க்கிட்டு பாவாடை எல்லாம் 3000.
ஆமாடி.
இந்த 3000 ரூபா டாவணி எடுத்துட்டு ஓடுறி. இந்த 3000 ரூபா டாவணி நீ இப்போ போனீன்னா சாண்டாபுரத்தில் துணி கடையில் எடுக்கலாம்.
டாவலி. சரி.
5000 போட்டாலும் ஸ்டாலினே நினைச்சாலும் இப்ப சொல்லி வாங்க முடியாது. மறுபடியும் அடுத்த வருஷம் தைனாபிக் தாண்டி வாங்க முடியும். இந்த சேலையை நான் வாங்குறதுக்குள்ள எங்க ஊர் கிளார்க்கு செத்து போயிட்டான் தெரியுமா? தள்ளன தள்ளல
கிளாரக்கா கிளாருக்கு.
கிளார்க். சரி
சீலி நல்லா உருட்டி கட்டு முன்ன.
கண்ணே, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். இருக்கட்டும், அப்புறம் பேசிக்கலாம்.
இங்க வா, குளிக்கிறது போறியா?
ஆமாம், சீலை என்னது?
சீலாருது எங்க எடுத்த?
அத்தான் எங்கள் ஊர் ரேஷன் கடையில் வாங்கினேன்.
ரேஷன் கடையில் வாங்கினியா?
யாருது அடையாளம் தெரியுதா?
ஐயா, எங்க பாட்டிய நேத்து கட்டி குளிச்சுட்டு பாத்ரூம்ல அவுத்து போட்ட சீலை என்ன திருட்டு முண்டை.
ம். ஏய் இது ஏன் சீலை?
சீலை திருடிய கட்டிக்கிட்டு வந்த.
ஏய் ஏன் சீலடி?
ஏன் போய் பேசாதடி, உருடி முண்டை சீலைய.
ஏய் ஏன் சீலை விட்டுடு. ஏய் சீலை விடு.
சீலை உருடி.